எங்களோட பிள்ளைகள் 10 பேர் போவத்தைக்கு வருடா வருடம் வேலைக்கு வந்து வரவங்க. அவங்க என்னன்னு சொன்னால் திங்கட்கிழமை வேலைக்கு மில் வேலைக்கு என்ன வந்தவங்க. ஆனால் மில் வேலையில் இருந்து இன்னொரு இடத்தை வேலைக்கு போன இடத்த இவங்க சட்டவிரோதமான பசலை தயாரிக்கும் இடத்துல கொண்டு விட்ட காரணத்தினால் இவங்களை திங்கட்கிழமை வந்து ஒரு நாள் வேலை செஞ்சு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பொலன்னறுவை போலீஸால் அரெஸ்ட் செய்யப்பட்டிருந்தாங்க. அங்கே அரெஸ்ட் செய்யப்பட்டு அவங்கள விடுவிக்கிற நேரத்தில் இவங்க ஒரு வெள்ளத்தாளில் சைன் வாங்கி விட்டு எதுவித எழுத்தும் இல்லாமல் சைனை வாங்கிட்டு இவங்களை உடனடியாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் என்னன்னு சொன்னால் அவங்க என்ன செய்ய கஷ்டத்தின் மத்தியில் வந்தவங்க அந்த கஷ்டத்தின் மத்தியில் வந்த என்ன செஞ்சால் காசுக்காராக்கள் இவங்களை ஏர்வப்பட்டு விட்டுட்டு அந்த வேலைக்கு அந்த கூலி தொழில் செய்யும் வேலைக்காரர்களை அரெஸ்ட் பண்ண ஜெயிலுக்கு அடைச்சி விட்டுது அவங்க தப்பி சென்றாங்க. அந்த தப்பி சென்றவர்கள் ஒருத்தரும் வசதி ஆக்களும் இல்லை, காசுக்காராக்களும் இல்லை, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டாங்க. அம்மாவை பாருங்க, பிள்ளைய பாருங்க, வயசு போனாங்க எல்லாரும் 3-4 நாள் வச்சு நாங்கள் இந்த என்ன கழுதா இந்த இதுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். எதுவித முடிவு எங்களுக்கு தீர்வும் கிடைக்கவில்லை, முடிவும் கிடைக்கவில்லை. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் உங்களால் இதுக்குரிய அரசாங்கம் அதிகாரிகள் எங்களுக்கு முடிவு பெற்று தரணும். இதுக்குரிய ஆட்களை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு எங்களை பிள்ளைகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எதுவித குற்றமும் செய்யாமல் எங்களை பிள்ளைகள் ஜெயிலிருந்து சரியாக கஷ்டப்படுறாங்க. இதுக்குரிய அதிகாரிகள் இதுக்குரிய தொழில் செய்த சட்டவிரோதமான தொழில் செஞ்ச பிள்ளை அவங்களை அரெஸ்ட் பண்ணி விட்டுட்டு எங்களுக்கு ஒரு தீர்வு பெற்று தர வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் கைதூக்கி நிற்கின்றோம்.
சரவணமுத்து ராஜான்றவர் வேலைக்கு வந்தவர்த்த கூலி வேலைன்னு சொல்லி தான் கூட்டி வந்தவங்க. கூட்டி வந்து அவங்கள இன்னொரு இடத்த உதமையத்தை போக்காட்டிக்காங்க. எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. கள்ளத்தொழில் ரெண்டு செஞ்சவர்த்த இவங்களை கொண்டு போலீஸ் என்ன செஞ்சுக்காரு, கைது செய்திருக்காங்க. அவங்க சட்ட ரீதியாக எடுக்கிறேன்னு சொன்னா ஒழுங்கான பெரியவங்களை பிடிச்சி இவங்க உள்ளுக்க வச்சிருக்கலாம். என்னத்துக்காக எங்களை ஏழு ஏழு ஏழுக்கு நெருப்பில் கை வச்சவங்க இப்படி செய்ததுக்கு அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களை புருஷன்மாரை கைது செய்யாமல் விடுதலையாக்கி விட வேண்டும். நன்றி, உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
கூலி வேலைக்கு தான் வந்து நாங்கள் சினிமாக்கார வறுமை போட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது இப்படியெல்லாம் செய்வாங்கண்டு. கஷ்டத்தில் நாங்கள் வேலைக்கு அனுப்புனாங்க. இப்படி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வச்சா இந்த குடும்பத்தில் பொடிய நிலை யாரு பார்க்குது? எப்படியாவது நீங்கள் மீடியாக்காரர்கள் ஜெயில இருந்து கஷ்டப்படுறவரை எனக்கு எடுத்து தந்தாலே போதும். இந்த உதவியை மட்டும் நீங்க செஞ்சுதாங்க.
அப்ப நாங்க வந்து எங்களுக்கு ஒரு கோல் தான் வந்துருச்சு. என்னன்னு கேட்க இப்படி அடைச்சிருக்கி உங்களோட ஆக்களை வந்து பாருங்கண்டு. ஆரன்னு கூட எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து பார்த்த உடனே எங்களை மாப்பிள்ளையில அடைச்சி வச்சிருக்கு என்னன்னு கேட்ட உடனே கத்துறாங்க. நாங்க எதுவுமே செய்யல, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இப்படி அடைச்சி வச்சுக்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு தெரியாது என்ன நடந்துண்டு கூட அவங்களுக்கு தெரியாதான். உள்ளுக்குள்ள வேலை சொல்றாங்களாம், அடிக்கிறாங்களாம். பழைய கைதிகள் வந்து இவங்ககிட்ட கொடுக்குற சாப்பாடை சாப்பிட விடுறாங்களா, படுக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க இல்லையா? இது இப்ப இந்த இதுல எந்த இந்த அரசாங்கம் சம்பந்தப்படுதோ எல்லாரையும் கைது செய்யணும்.
மில் வேலை செய்ய நான் கூட்டி வந்து அவங்க வந்து அந்த பொஸ் வந்து அப்பா வந்து மில் வேலைக்கு கூட்டி கொண்டு வந்து வேறு வேலைக்கு கொண்டு விட்டு அவங்க வந்து கஷ்டத்தில் மத்தியில் வந்தவங்க என்ன ஏதுன்னு தெரியாமல் வந்து அந்த வேலைக்கு அவங்க செய்யக்குள்ள வந்து இவங்க ஒரு நாள் வேலை செஞ்சு தெரியக்குள்ளே போலீஸ் அதிகாரிகள் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணிக்காங்க. வந்து அரெஸ்ட் பண்ணக்குள்ளே இவங்களுக்கு என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி அரெஸ்ட் பண்ணி இவங்களை கொண்டு போய் உங்களை நாங்கள் விடுறோம் அது இதுண்டு குறைச்சி அவங்களை ரிமாண்ட் பண்ணி போட்டாங்க. அப்போ இவங்க வந்து ஒரு குற்றமும் செய்யாமல் ஜெயிலில் தண்டனை அனுபவிச்சுட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. வந்து அங்கே ஜெயில் காட்டு மிரட்டுறானெல்லாம் அடிக்கிறானெல்லாம் அது அதாண்டு சரியான மனோத்தை போடுறாங்க.